உன்னை மன்னிக்கலாம் முடியாது, போடி. புரிஞ்சிக்கவே மாட்டேறாள், போயும் தொலைய மாட்டேறாள். காசு காசுன்னு அலையிற அளவு. சொன்னா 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 ஏய் சொன்னா ஏய் ஏதறி.
ஏங்க இப்போ என்னதாங்க உங்க உங்க பிரச்சனை?
எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ
இப்போனா என்ன ஏன் இங்கேயும் வந்து டிஸ்டர்ப் பண்ண வந்திருக்கேன்? நானா வீந்து சாகணுமா அங்கிருந்து? இல்லை கேட்குறேன்.
என்ன இப்படி பேசுறீங்க?
என்னை நீ பேச வச்சு பார்க்குற, புரியுதா?
ஆ
என்னை நீ பேச வச்சு பார்த்துட்டு இருக்க.
ம்
ஆ யார் அவங்க? இப்போ யார் அவன் அண்ணன்? ஏண்டி அவங்க ஒரு ஐம்பது ரூபாய்க்கு ஒரு பத்து ரூபாய்க்கு பூ மாலை வாங்கிட்டு வந்தாங்கன்னு சொல்லி ஆணு வாயை போனதுக்கிட்டு வீட்டில் வாசல்லேருந்து ஏஞ்சி ஓடுற வாங்க வாங்கன்ட்டு.
ஆ சொல்லுங்க. ம் ம்
ஏண்டி அந்த ஒவ்வொரு பொம்மைக்கும் அந்த ஒவ்வொரு ட்ரெஸ்ஸுக்கும் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்கியிருப்பேன். ஆ அது தூக்கி அடிக்கிற மூஞ்சில.
கண்டி அண்ணன் முக்கியம் இல்லையா?
ஏண்டி அண்ணன் முக்கியம், இதோ உங்கள் அப்பா முக்கியம் எதிர்பார்த்துட்டு என்ன நம்பி வந்த?
ஆ ம்
இல்லை கேட்குறேன், பேச வச்சு பார்க்குறியா நீ? புருஷ உரிமை இருக்குன்னா அப்போ பணத்தில் டார்கெட் பேசுகிற. பிள்ளைக்கு ஐம்பதாயிரம் போடு ஐம்பதாயிரம் போடுன்ற பிள்ளைக்கு கோமணம் கட்டினாலும் என்னோட உழைப்பு தானே நான் கட்டினேன். அதை யோசனை பண்ணி பாரு. தூக்கி அடிக்கிற மூஞ்சில
என்னங்க வந்து தூக்கி அடிச்சேன்?
என்ன தூக்கி அடிச்சா?
ஆ கல்யாணம் மூணு வருஷம் ஆச்சு. ஆ இது தனியாக நீங்கள் போகலாமா ட்ரெஸ் எடுக்க? ஆ
ஏண்டி உன்னை இது வரைக்கும் எந்த இடத்துலையும் கூடாமல் போயிட்டு இருந்தேன்.
ஆ ம்
எல்லா இடத்துக்கும் ஒரு நல்லது கெட்டதுனால உன்னை தான் அழைச்சிட்டு போய் எடுத்தான் போனேன்.
சரி.
சரி இந்த டைம் காசு கொஞ்சம் பற்றாக்குறைவாக இருக்குது, சரி நீ வந்தனா அதுக்கு இதுக்கு விலை வசதி பொருளாக கேட்பேன், அதனால தான் சரி நானே போய் எடுத்தேன்.
ம் ம்
நீ எடுத்த இதுக்கு தான் திமிருக்கு நான் எடுத்து கொடுத்து நீ எதிர்பார்க்கல.
ம்
இந்த கஷ்டத்துல எடுத்து போகிறேன்னு சரி வயல் ஓட்டிக்கிட்டு வயலில் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிற அங்கே அங்கேயும் பார்த்துக்கிட்டு இங்கேயும் பார்த்துட்டு ஒன்னையும் பார்த்துக்கிட்டு ட்ரெஸ் எடுத்து கொடுத்தா தூக்கி மூஞ்சில் அடிக்கிற.
ஏன்னா மன்னிச்சிடுங்க.
உன்னை மன்னிக்கலாம் முடியாது, போடி. புரிஞ்சிக்கவே மாட்டேறாள், போயும் தொலைய மாட்டேறாள். காசு காசுன்னு அலையிற அளவு. சொன்னா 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 ஏய் சொன்னா ஏய் ஏந்தரி சொன்னா ஏந்தரி. குடி தண்ணி குடி, நல்லா குடி நல்லா குடி. ஏண்டி இங்க பாரு, உனக்கு என்ன ஆச்சு சொல்றீ தயவு செய்து.
காலைல மாத்திரை போடலைங்க.
ஏண்டி இங்க பாரு, இங்க பாரு, சொல்றத கேள்றி. ஏண்டி இப்படி பண்ற?
சொல்லுங்க. மாத்திரை
சொன்னா புரிஞ்சுக்க மாட்டியா? உன்னை யாரு மாத்திரை போடாம இருக்க சொன்னா? ஆ இங்க பாரு, ஏன் சாப்பிடல?
காலைல வேற சாப்பிடல. டெய்லியும் சட்டை போட்டுட்டு இருக்கீங்க. எனக்கு என்ன சாப்பிட கூட மாதிரி கிடக்கு.
ஏண்டி நானாடி சண்டை போடுறேன், சொன்னா புரிஞ்சுக்க மாட்டேடி.
இப்போ முடியாம வேற வந்துருச்சு. இந்த இலகி
ஐயோ நீ சாப்பிடாத. ஏண்டி உன்னை மயக்க மாத்திரை போட்டேடி, அதை போடாததான் அப்படி தத்த சொல்லுது.
இல்லை
ஏண்டி புரிஞ்சுக்காத பேசிக்கிற? உன்னை சாப்பிட்றதாண்டி சொன்னேன். ஏண்டி நானே கஷ்டப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிறேன். இந்த மாதிரி டைம்ல ஏதாவது நானும் ஹாஸ்பிட்டல் செலவு அந்த செலவுன்னு யாரு பாப்பா? எப்படியே கிடந்தா வெறி வைத்து கிடந்தா ஒன்றா மாதிரி வந்துடுறேன். டேரி ஒரு நிமிஷம் சொன்னா இந்த பழத்தை சாப்பிட்ற தயவு செய்து கொஞ்ச நேரம். எந்திரி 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 நின்று.
சண்டை போட்டு என்னை கொண்டு கவாலி.
ஏண்டி நான் என்னடி உன்னை கொள்றேன், நீ தாண்டி புரிஞ்சுக்காத பண்ணுகிற.
இந்தாடி.
உள்ளதாச்சும் கூட இப்போ சண்டை போடுறேன். நான் என்ன
ஏய் நான் எங்கடி சண்டை போட்டேன்? நீ ஃபஸ்ட்டு சாப்பிடு, சாப்பிட்டு பேசுறது சொன்னா கேள்றி, கொஞ்சம் சாப்பிட்றி.
வேணாம் விடுங்க. எனக்கு சும்மா நான் ஒரு மயக்கத்தில் இருக்கேன்.
சொன்ன ஐயோ சொன்ன கேள்றி, சொன்ன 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 இருக்கு.
நானே மாத்திரை போடாம ரொம்ப கஷ்டமா இருக்குங்க.
நீ சாப்பிட்டு பேசு, நீ சாப்பிட்டு பேசு.
ப்ளீஸுங்க.
நான் அம்முக்குட்டியில் சாப்பிடு சாப்பிடு.
ம்.
கொஞ்சம் இன்னும் இன்னும் ஒரு வாய், இன்னும் ஒரு வாய், இன்னும் ஒரு வாய்டி. அம்முக்குட்டி இன்னும் இன்னும் ஒரு வாய்டி, இன்னும் ஒரு வாய்டி, இன்னும் ஒரு வாய்டி. குழந்தைக்கு தான் நல்லது. இன்னும் நல்லா சாப்பிட்றி, இன்னும் சாப்பிடு, நல்லா சாப்பிடு, இன்னும் நல்லா சாப்பிடு. காட்டு. இன்னும் ஒரு வாய்டி, இன்னும் ஒரு வாய், இன்னும் செல்லம் இல்லை, ஒன்று ஒன்று அவ்வளோதான் முடிஞ்சிருச்சுடி.